மத்திய அமெரிக்காவின் வடகிழக்கு கரீபியன் கடற்கரையில் உள்ள ஒரு நாடு belize. இது வடக்கில் மெக்சிகோ, கிழக்கில் கரீபியன் கடல், மேற்கு மற்றும் தெற்கில் குவாட்டமாலா, தென்கிழக்கில் ஹோண்டுராஸையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. இதன் பரப்பளவு 22,970 சதுர கிலோமீட்டர் ஆகும். ஆச்சரியமான இடங்கள் என்று பட்டியலிடப்பட்ட 10 இடங்களில் ஒன்று பெலிஸில் உள்ளது. 1043 அடி அகலமான 407 அடி ஆழமான கருநீலக்குழி கடலுக்குள் காணப்படுகிறது. மேலிருந்து பார்க்கும்போது அது கரீபியன் கடலின் கண்ணைப் போல் இருக்கிறது. கரீபியன் கடல் தனது ஒற்றைக் கண்ணால் உலகை உற்று உற்று பார்க்கிறதா? பிரிட்டிஷ் மூழ்காளர் மற்றும் எழுத்தாளர் நெட் மிடில்டன் தனது 10 Years Under Water புத்தகத்தில் இந்த குழிக்கு தி கிரேட் ப்ளூ ஹோல் என்ற பெயரை வழங்கினார். இந்த குழி உலகில் பெரும் ரசிகர்களை பெற்றுள்ளது. டிஸ்கவரி சேனல் 2012 பூமியில் உள்ள 10 அற்புதமான இடங்கள் பட்டியலில் கிரேட் ப்ளூ ஹோலை முதலிடத்தில் அறிவித்தது. ப்ளூ ஹோல் உருவான காலம் 1,53,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும், 66,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும், 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும், 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும் பல கருத்துக்கள் நிலவுகின்றன. 1970களின் முற்பகுதியில் அக்கால உலக புகழ்பெற்ற ஆய்வாளர் ஜாக்வெஸ் கூஸ்டியோ தனது கப்பலான தி காலிப்சோவின் உதவியுடன் கருநீலக்குழியை ஆய்வு செய்தபோது belize துளையின் தனித்துவம் முதலில் வெளிச்சத்திற்கு வந்தது. The Under Sea World of Jacques Cousteau என்ற தொலைக்காட்சி தொடரின் மூலம் ப்ளூ ஹோலின் ரகசியங்களை உலகிற்கு வெளிப்படுத்தினார். பெலிஸில் உள்ள நீல ஓட்டை நீரின் ஆழமற்ற தன்மையால் உருவான பனிப்பாறை சகாப்தத்தின் சுண்ணாம்பு குகை என்பது தெரிய வந்தது.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பனியுகத்தில் கடல் மட்டம் இன்றைய நிலையிலிருந்து 100 அல்லது 120 மீட்டர் ஆழம் குறைந்து காணப்பட்டது. நிலம் கடலுக்குள் நீண்டு கிடந்தது. அப்பொழுது மழையினால் ஏற்பட்ட மண் அரிப்புகளாலும் வேதியியல் கால மாற்றத்தினாலும் தரை மட்டத்தில் சுண்ணாம்பு கற்களாலான குகை ஒன்று உருவானது. கடலின் மட்டம் உயர உயர தண்ணீர் நிலத்திற்குள் புக கடல் நீரால் குகை மூழ்கடிக்கப்பட்டது. நீரில் மூழ்கிய குகைகளிலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட ஸ்டாலாக்டைட்டுகள் மேற்கண்ட முடிவை உறுதிப்படுத்துகின்றன. டிசம்பர் 2018 இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் அதன் உட்புறத்தை வரைபடமாக்கும் முயற்சியில் நீலத் துளைக்குள் இறங்கின. சோனார் ஸ்கேனிங்கை பயன்படுத்தி 1000 அடி அகல துளையின் 3D வரைபடத்தை குழுவால் கிட்டத்தட்ட முடிக்க முடிந்தது. நர்ஸ் டிப் ஷார்க், கரீபியனை பூர்வீகமாக கொண்ட ரீஃப் ஷார்க் போன்ற பல கவர்ச்சியான மீன்களுக்கும் பல்வேறு கடல் உயிரினங்களுக்கும் தாயகமாக உள்ளது. Midnight parrotfish, the bull shark, hammerheads மற்றும் பிற இளம் மீன் இனங்கள் உட்பட பல இனங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஹோலில் கடல்வாழ் உயிரினங்கள் ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பதாகவும் பெரும்பாலான நேரங்களில் சுறா போன்ற இனங்கள் கருநீலக் குழியை கடந்து செல்கின்றன என்றும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கிரேட் ப்ளூ ஹோல் பெலிஸ் நாட்டின் முந்தைய தலைநகரமான பெலிஸ் நகரிலிருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது பெலிஸின் 3 அட்டோல்களில் ஒன்றான கலங்கரை விளக்க பவளப்பாறையில் அமைந்துள்ளது. பெலிஸின் பிரதான நிலப்பகுதி சுமார் வடக்கு தெற்காக 290 கிலோமீட்டர் நீளமும் கிழக்கு மேற்காக 110 கிலோமீட்டர் அகலமும் கொண்டு தோராயமாக ஒரு ரோம்பஸ் வடிவத்தில் உள்ளது. இங்குள்ள மக்கள் பெலீஷியன் என்று அழைக்கப்படுகின்றனர். 2022 கணக்கெடுப்பின்படி அதன் மக்கள் தொகை 4,41,471. இது மத்திய அமெரிக்காவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு. அதன் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் 2018 மதிப்பீட்டின்படி ஆண்டுக்கு 1.87%. பெலிஸின் மக்கள் தொகையில் சுமார் 52.9% மெஸ்டிசோக்கள், 25.9% கிரியோல்கள், 11% மக்கள் மாயன்கள்.
3.9% இந்தியர்கள், 6.9% கரிஃபுனாக்கள். belize பல கலாச்சாரங்களையும் மொழிகளையும் கொண்ட மாறுபட்ட சமூகத்தை கொண்டுள்ளது. ஆங்கிலம் உத்தியோகபூர்வ மொழியாக இருக்கும் ஒரே மத்திய அமெரிக்க நாடு இதுவாகும். அதே சமயம் பெலிசியன் கிரியோல் மிகவும் பரவலாக பேசப்படும் மொழியாகும். மாயன் மொழிகள், ஜெர்மன், கரிஃபுனா, ஸ்பானியம் போன்ற மொழிகளும் பேசப்படுகின்றன. மாறுபட்ட மொழியியல் பின்னணி காரணமாக பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் பன்மொழி பேசுகின்றனர். belize பேரியர் ரீஃப் என்பது பவளப்பாறைகளின் ஒரு தொடராகும். இது பெலிஸின் கரையோரத்தில் வடக்கே சுமார் 300 மீட்டர் மற்றும் தெற்கில் 40 கிலோமீட்டர் எல்லைக்குள் உள்ளது. இது யூகட்டான் தீபகற்பத்தின் வடகிழக்கு முனையில் உள்ள கேன்கனிலிருந்து ரிவியரா மாயா வழியாக தொடர்கிறது. பெலிஸின் பெரும் பகுதி பல அழகான நீல ஏரிகள் மற்றும் ஆறுகள் கொண்ட சமவெளியால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஊடுருவ முடியாத சதுப்பு நிலங்கள் உள்ளன. நாட்டின் வடக்கு பகுதியில் இரண்டு பெரிய ஆறுகள் பாய்கின்றன, belize மற்றும் ரியோ ஹோண்டோ. கடந்த நூற்றாண்டில் இந்த ஆறுகள் கடல் கடற்கரைக்கு மரங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டன. நாட்டின் விலங்கினங்கள் மிகவும் வேறுபட்டவை. ஜாகுவார், அகன்ற மூக்கு குரங்குகள், உடும்புகள், ஆர்மட்டிலோஸ் போன்ற பல வகையான கவர்ச்சியான விலங்குகள் உள்ளூர் காடுகளில் வாழ்கின்றன. இங்கு ஏராளமான ஹம்மிங் பறவைகள் மற்றும் கிளிகளை நீங்கள் காணலாம். கரீபியன் கடலின் கடலோர நீரில் பல்வேறு வகையான மீன்கள், ஆமைகள் மற்றும் ஒட்டு மீன்கள் உள்ளன. அவை உள்ளூர் மக்களால் உண்ணப்படுகின்றன.